நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நேயர்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த வீடியோவில் குரோதி வருடம் 2025வது வருடத்திற்கு உண்டான தை மாத ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தை மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழி தாங்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு கூட பல நல்ல வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பரிபூரணமாக இருக்குது. ஏன்னா கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே நன்மை செய்யக்கூடிய விதத்தில் இருக்குது. ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. எதனால் சொல்ல வரேன் அப்படின்னா, சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதே தை மாசத்துல. சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். பொதுவாகவே பேச்சு வழக்கில் சுக்கிரன் உச்சம்டா அவனுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சுக்கிரன் உச்சமடைகிறதும் இந்த மாசத்துல நடக்குது. இப்போ மற்ற கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் மகர ராசியில மாசம் முழுக்க இருக்காரு. செவ்வாய் கடகத்திலிருந்து 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு பின்னோக்கி வக்கரத்துல இருக்காரு. புதன் தனுசு ராசியில இருக்காரு. தை மாசம் 6ஆம் தேதி மகர ராசிக்கு போய் புதாதித்ய யோகத்தை விடுகிறாரு. 23ஆம் தேதி கும்பராசிக்கு போறார். குரு பகவான் ரிஷப ராசியில தை மாசம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறார். சுக்கிர பகவான் கும்பத்துல இருக்காரு. தை 15ல மீனத்துக்கு போய் உச்சமடைகிறார். உச்ச சுக்கிரனோட ஆட்டம் ரொம்ப அற்புதமா இருக்கும். இது மாதிரி சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. ராகு மீனத்திலையும் கேது கன்னிராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய மாசமா இந்த தை மாசம் இருக்கணும் அப்படின்னு நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம வீடியோக்குள்ள போவோம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு அதிபதியான புத்திகாரகன் புதன் 3 வீட்டில் மாறி மாறி உட்கார போறாரு. மாச தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 7வது வீட்டில் இருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 8வது வீட்டில் இருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 9வது வீட்டில் இருப்பார். இப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறது சப்தமஸ்தானம், மிக அற்புதமான ஒரு இடம். 7ஆம் வீட்டில் புதன் இருக்கிறது ஒரு அற்புத யோகம் அப்படின்னா, அடுத்து அஷ்டமத்துக்கு போறார். அதாவது மறைந்த புதன் அப்படிங்கிறவர் நிறைந்த தனலாபத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதால புதன் அஷ்டமத்துல போய் மறைஞ்சாலும் கூட அதீத பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு 9ஆம் வீட்டுக்கு அவருக்கு போய் நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறத உங்களுக்கு தேடி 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 கொடுப்பார். இப்போ ராசி அதிபதி இருக்கக்கூடிய 3 இடங்களுமே பார்த்தீங்கன்னா முத்தான இடங்கள் அப்படின்னு தான் இதை சொல்லணும். மற்ற கிரகங்களும் பார்த்தீங்கன்னா வாரி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கு. ஒன்னொன்னா பார்ப்போம், நிதானமாக கேளுங்க. இந்த தை மாதம் மிதுன ராசிக்காரர்கள் சாதிக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அதாவது மாச தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதன் தன்னோட வீட்டை தானே பார்க்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா மங்கள நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். புனித பயணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். புண்ணிய காரியம் செய்யறதுல நிறைய கவனம் செலுத்துவீங்க. அதாவது நம்மளோட சொந்த பந்தம், நட்பு வட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கல்யாணம், காது குத்து, பெண் ருதுவாகிற சடங்கு, வீடு கட்டுறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விசேஷங்கள் அப்படிங்கிறது நடக்குங்கிறதால கொஞ்சம் மொய் முறை அப்படிங்கிற வகையில் நமக்கு காசு கொஞ்சம் செலவாகும். அது ஆனால் சுப செலவுகள் தான். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், ஒரு காசு கட்டுறோம், ஒரு மோதிரம் போடுறோம், ஒரு 2000 10,000 மொய் செய்கிறோம் அப்படின்னாலும் நாளைக்கு அதெல்லாம் நம்மளை தேடி திரும்பி வரும் அப்படிங்கிறதால இது ஒரு விதமான சேமிப்பு தான். அதனால இந்த செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட மனம் விரும்பியவர்கள் இருப்பாங்க. சொந்த பந்தத்திலே பார்த்தீங்கன்னா இவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாவம் அவங்க வாழ்க்கை தான் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் கலங்கி நின்னீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுங்க இதுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பரவாயில்லப்பா, இந்த ஆள் செட்டில் ஆகிட்டான், அந்த பொண்ணு நல்லபடியாக இருக்குது, அந்த பையன் நல்லபடியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மாதிரி பாக பிரிவினைகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா நடக்கும். 10ஆம் இடத்துல ராகு பலம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறதால தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது கொடிகட்டி பறக்கும். ராகு வந்து ரொம்ப அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால சொந்த தொழில் செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் பெரிய அளவில் செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில்லறை வணிகம், ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேன், பழக்கடை வச்சுருக்கேன், மளிகை சாமான் வியாபாரம் செய்கிறேன், சாலையோரத்தில் ஒரு ரோட்டு கடை போட்டிருக்கேன், இந்த மாதிரி குறுகிய முதலீட்டில் லாபம் பார்க்கலாம். அழுகும் பொருள் வர்த்தகத்தில் லாபம் பார்க்கலாம். மாதிரி விவசாயத்திலையும் பார்த்தீங்கன்னா குறுகிய கால பயிர்கள் மூலமாக 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது கூடுதலாக பார்க்கலாம். அதோட தை மாதம் தொடங்கி 5ஆம் தேதி மிதுன ராசியான உங்களோட ராசிக்கே செவ்வாய் வரார். 6க்கும் 11க்கும் அதிபதியான அவரே ராசிக்குள்ளேயே வந்து வக்கரமுடைகிறார் அப்படிங்கிறதால சொந்த உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு கடை ஒன்று வச்சுருக்கேன், டெய்லி ஒரு 1000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது, ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணி ஒரு 2000 ரூபா லாபம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு 10 மடங்கு லாபம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். சாதாரணமாக நிலையில இருந்தவங்க கூட அடுத்த கட்டத்துக்கு நாம் வந்திருக்கண்டா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் லேசாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு கொடுப்பாரு. ஏன்னா 6க்கு அதிபதி ராசிக்கு வராரு இல்லையா, சின்ன சின்ன உடல் பிணிகளை கொடுப்பாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், திடீர்னு பார்த்தீங்கன்னா பனி பெய்யும், இப்படி சீர்தோஷண நிலை அப்படிங்கிறது உங்களை பாதிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரும வியாதிகள், உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. அதுமாரி உங்களோட ராசி அதிபதி புதன், 4க்கு அதிபதி புதன் 6ஆம் தேதி தை மாதம் தொடங்கி 6ஆம் தேதி மகர ராசிக்கு போயிடுறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறது. அட்டமத்தில் போய் புதன் உட்கார்றார் அப்படின்னா தொட்டதெல்லாம் தொடங்க போகுது அப்படின்னு அர்த்தம். எதை பார்த்தாலும் செய்யுங்க, அதை வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு காசு இல்லை. நல்லா இருக்குது, இந்த துணி ஒன்று வாங்கினேன், ஒரு புடவை ஒன்று பார்த்தேன், நல்லா இருக்குது, ஆனால் வாங்க காசு இல்லையே அப்படி இருந்த காலெல்லாம் மாறி பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு 10 ரூபா காசு பணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக மாறும். நிறைய விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுல நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. அது மாதிரி ஒரு கிளை தொழில் தொடங்கலாமான்னு கூட யோசிப்பீங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், சரி போ இந்த பகுதி நேரமாக சாயந்தரத்தில் ஏதாவது ஒரு கடையை போட்டு பிழைக்கலாமா அப்படின்னு கூட யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுமாரி ஒரு பொட்டி கடை வச்சுருக்கேன், ஒரு டீ கடை போடுறேன், ஒரு டீ கடை வச்சுருக்கேன், அப்படியே ஒரு ஹோட்டலாக மாற்றுறேன் அப்படின்னு தன்னோட தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாசத்துல பரிபூர்ணமாக இருக்குது. அதேமாரி 23ஆம் தேதி கும்பராசிக்கு புதன் போயிடுவார், அடுத்த இடத்துக்கு போகிறார், பாகிஸ்தானத்துக்கு புதன் போகிறார் அப்படின்னா இது அதை விட அற்புதம். பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு, புது முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வண்ணமயமான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி தந்தை வழி உறவுல இருந்த விரிசல் நீங்கும். அப்பாவுக்கும் மோனுக்கும் சண்டை அதெல்லாம் சரியாகி போயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்ட ஆண்கள் பெண்கள், ஒருத்தரை பிடிச்சிருக்கு வந்துட்டேன் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னவங்களாம் இப்போ ஒரு குழந்தை பெற்று ஒரு புள்ள மூலியமாக போய் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. சரி போ, ஏதோ பையன் ஒருத்தானா துணையை தேடிக்கிட்டான், நம்ம புள்ள தானே இழுத்து சேர்த்துக்குவோம் அப்படின்னு சேர்த்துப்பாங்க. அது மாதிரி பொண்ணு மேலே கோபம் இருக்குது, நான் அப்படி வளர்த்தேன் மார்லியும் தேர்லையும் போட்டு இப்படி சொல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு இருந்தவங்க கூட இப்போ வந்து குடும்பத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறதால இதை நீங்கள் பயன்படுத்தலாம், அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஏதோ சொந்த பந்தத்தில் ஒரு கல்யாணம் காட்சின்னா நீங்களும் வருவீங்க, அவங்களும் வருவாங்க, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசி சரி போன்னு பழைய கசப்பை மறந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதம் 29ஆம் தேதி 7க்கும் 10க்கும் அதிபதியான குரு பகவான் வந்து விரைய வீட்டில் வக்கர நிவர்த்தியாகி பலமடைகிறார். குறிப்பாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விலகி போன சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. சகல கிரகங்களும் இதுதான் செய்யுது. அதனால காதல் திருமணம் பண்ணியோ இல்லை சொத்து பத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டோ ஏதோ ஒரு ரூபத்தில் சொந்த பந்தத்துக்குள்ளே பிரிஞ்சு போனவங்க எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், கடந்த காலகட்டத்தில் வீண் பழி சுமத்தி பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் மறுபடியும் அதே உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. அரசியல் துறையில் பதவியை இழந்தவர்கள் எல்லாம் அதே பதவியை இல்லை அதுக்கு மேலே பதவியை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறதும் இருக்குது. இந்த மாதம் தை 15 மீனராசிக்கு சுக்கிரன் போய் அங்கே உச்சமடைகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக அவர் இருக்கார். விரைய வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. இருந்தாலும் விரையாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு விரைய செலவுகள் இருக்கும், ஆனால் சுப விரைய செலவுகளாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சுத்த பாகம் பிரிச்சுக்கலாம், பத்திரம் போட்டு எழுதிக்கலாம். இந்த மாதிரியான வகையில் செலவு இருந்தாலும் அதால 10 ரூபா நமக்கு லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். அப்படிங்கிறதால மிக அற்புதமான ஒரு மாசமா இந்த தை மாதம் இருக்க போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.